சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய மதம் சைவம். இதிலே சைவ சமய குரவர்கள் என்று நால்வரை சிறப்பித்து கூறுவார்கள். அவர்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசக பெருமான். தேவார மூவர் என்று மூவரை சொல்வார்கள். அவர்கள் முதலிலே கூறிய திருஞான சம்பந்தமூர்த்தி, அவருக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் உண்டு. அது என்னன்னா ஆளுடைய பிள்ளை என்று அவர் சிறப்பித்து கூறப்படுகிறார். ஏன்னா அவர் சீர்காழியிலே உதித்த ஞான குழந்தை, 3 வயதாக இருக்கும் பொழுதே தோடுடைய செவியன் என்று அவர் முதல் முதலில் தேவாரம் பாடியவர். அடுத்தது திருநாவுக்கரசு பெருமான், இவர் திருவாமூரிலே அவதரித்தவர். அவருக்கு ஆளுடைய அரசு என்ற சிறப்பு பெயர் உண்டு. ஏன்னா அவர் சிவபெருமானை தன்னுடைய தலைவனாக கொண்டு விட்டார், வரித்து விட்டார். அடுத்தது சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் உண்டு. அது என்னன்னா அவருக்கு ஆளுடை நம்பி என்ற சிறப்பு திருநாமம் உண்டு. சிவபெருமானை தம்பிரான் தோழர், அதாவது அவருடைய மிகவும் நெருங்கிய நண்பராக போற்றப்படுகிறார். அதனால் அவருக்கு ஆளுடைய நம்பி என்ற சிறப்பு பட்டம் உண்டு. இந்த மூவருக்கும் தேவார மூவர் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. அடுத்தது மாணிக்க வாசக பெருமான், இவரை ஆளுடைய அடிகள் என்று கூறுவார்கள். அப்படின்னா என்ன? ஏன்னா அவர் அழுது அடியடைந்த அன்பர். மிகவும் நெக்குருகி பாடி திருவாசகத்தை அதன் மூலம் சிவபெருமானை போற்றி சிவபதம் அடைந்தவர். அதனால இந்த நால்வருக்கு முக்கிய சிறப்பு பெயர்கள் உண்டு.